பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மாபெரும் இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் ஏஜிஎம் ஹாரூன் அவர்களே, இந்நிகழ்வில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய மரச்சின்னத்தின் கீழ் வேட்பாளராக காத்தான்குடியில் என்னோடு களமிறக்கியிருக்கின்ற சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் யுஎல்எம் முபீன் சார் அவர்களே, காத்தான்குடி முன்னாள் நகரசபை தவிசாளர் அல்ஹாஜ் மர்சுக் அஹமத் லபி அவர்களே, சகோதரர் ஹில்மி அஹமத் லபி அவர்களே, பத்ருதீன் ஹாஜியார் அவர்களே, அஷேக் ஃபிர்தாஸ் நலீமி அவர்களே, அதே போன்று அஷேக் சபீல் நலீமி அவர்களே, ரஹீம் நானா உட்பட இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் மாற்றத்திற்கான ஓர் வித்தினை விட்டுவிட்டு அந்த மரம் எவ்வாறு வளரப்போகின்றது என்கின்ற எதிர்பார்ப்பில் இங்கு பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களே, வீடுகளிலிருந்து இந்த மேடையில் பேசப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, எம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இரண்டாவது, இந்த தேர்தல் பிரச்சார மேடை என்பது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய சக்தியினை வெளிப்படுத்துவதற்கும் அமையப்போகின்ற பாராளுமன்றத்தில் எவ்வாறானவர்கள் அதில் உள்வாங்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தில் தகுதியானவர்களை களமிறக்கி முஸ்லிம் காங்கிரஸ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாபெரும் எதிர்பார்ப்புடன் இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் முதல் கட்டமாக காத்தான்குடியினை பொறுத்தமட்டில் பல அணிகள் இல்லாமல் இரண்டு அணிகளாக மாற்றி ஒன்று நல்லாட்சியை இல்லாமல் செய்வதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அணி என்றும், இன்னும் ஒன்று நல்லாட்சியை உருவாக்குவதில் பங்கெடுத்து தங்களது உயிர்களை கூட அடமானம் வைத்து அந்த நல்லாட்சிக்கு பங்கு செய்த இன்னும் ஒரு அணியும், இரண்டு அணிகளாக மாத்திரம் இந்த தேர்தல் களம் இருந்து கொண்டிருக்கின்றது. தேசிய அரசியல் என்பது வெறுமனே நாங்கள் காத்தான்குடி அபிவிருத்தியை வைத்துக் கொண்டு பேசுகின்ற அரசியல் அல்ல. சமூகத்துடைய பிரச்சனை என்பது காத்தான்குடி மக்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த சமூகம் இலங்கையில் வாழுகின்ற முஸ்லிம் சமூகத்தினை தங்களுடைய இரண்டு கண்களாம் உற்று நோக்கி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சக்தியாக இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் இருக்கப் போகின்றது. அதில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பது அளப்பெரும் சேவை ஆற்ற காத்து கொண்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது என்று நான் நம்புகின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் தேர்தலில் குறைந்தது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய பிரதிநிதித்துவம் பனிரெண்டாக இருக்கும் என்கின்ற அந்த சந்தோஷமான செய்தியை நான் சொல்வதில் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்தினை பொறுத்தமட்டில் காத்தான்குடி, ஏறாவூர், கல்குடா என்கின்ற மூன்று பிரதான முஸ்லிம் வாக்காளர்களை கொண்ட இந்த களத்தில் மூன்று ஊர்களிலும் தரமானவர்களை முஸ்லிம் காங்கிரஸ் நிறுத்தி இருக்கின்றது. எதிர்காலம் நல்லாட்சிக்குரிய ஒரு சவாலாக மாறுமா அல்லது இந்த நல்லாட்சியை தலைக்க வைக்கின்ற ஓர் விடயமாக மாறுமா என்பது உங்கள் கையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர் அப்துல் ரஹ்மான் பேசுகின்ற பொழுது வெற்றிலை சின்னத்துக்கு வாக்களிப்பது பற்றி மஹிந்த ராஜபக்சேனுடைய அந்த வெற்றி பற்றி பேசியிருந்தார். இதற்கு அப்பால் சென்று தேசிய ரீதியாக வெற்றிலை சின்னம் என்கின்ற யூபிஎஃப்ஏ எடுக்கின்ற மொத்த வாக்கில் தான் அவர்களுடைய தேசிய பட்டியல் தீர்மானிக்கப்பட போகின்றது என்கின்ற அந்த விடயத்தினை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனே நாங்கள் அளிக்கின்ற ஒரு வாக்கு கூட ஒரு தேசிய பட்டியலை தீர்மானிக்கின்ற வாக்குகளாக இருக்கலாம். அவ்வாறு பெறப்படுகின்ற தேசிய பட்டியல் ஏற்கனவே இருந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கூட்டிலே இருந்த அந்த தோல்வி அடைந்து முஸ்லிம்களுக்கு எதிரான சக்திகளுக்கு உரமூட்டிக் கொண்டிருந்த கோட்டபாய ராஜபக்ச போன்றவர்களுக்கெல்லாம் அது இடம் கொடுக்கின்ற ஒரு நிலைமை கூட ஏற்படலாம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஊரினுடைய பிரதிநிதித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எல்லோரும் பேசிக்கொள்வது வழக்கம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அது வெற்றிலை சின்னத்தால் தான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைப்பது தவறென்றுதான் நாங்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். பிரதிநிதித்துவம் என்பது எந்த வகையிலும் ஊழல் மோசடி செய்யாமல் தங்களது கரங்களை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதித்துவமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இரண்டரை வருடங்களாக மாகாண சபை பதவியினை அந்த அதிகாரத்தினை இறைவன் எனக்கு கொடுத்து எந்த ஒருவர் அந்த பதவிக்காக என்னை இழுத்துச் சென்றாரோ அவருடைய வாயினாலேயே அந்த சான்றிதழையும் எந்த வகையிலும் இந்த இரண்டரை வருட காலத்துக்குள் எந்த ஒரு ஊழல், எந்த ஒரு விதமான சதத்தினை கையாளுகின்ற விடயத்தில் நான் ஈடுபடவில்லை என்கின்ற சான்றிதழை இறைவன் சொல்ல வைத்திருந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் உங்களுடைய இந்த தேர்தல் பிரச்சாரத்தினூடாக நாங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது மக்கள் விழிப்பட வேண்டும். வெறுமனே பொய்களை பேசி மக்களுடைய ஏழ்மையினை தங்களுடைய மூலதனமாக கொண்டு வெளிநாடுகளுக்கு சென்று இந்த ஏழை மக்களுக்கு உதவி செய்யுங்கள், இந்த ஏழை மக்களுடைய கண்ணீரை துடையுங்கள் என்று அங்கு பெற்றுக்கொண்ட பணங்களை கொண்டு வந்து அரசியலுக்கு செலவு செய்கின்ற மிக கேவலமான ஒரு அரசியலை இந்த ஊரிலே நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சோத்தினை கொடுத்து சோரம் போகின்ற ஒரு சமூகமாக எமது சமூகத்தினை சித்தரிக்கப்பட கொண்டிருக்கின்றது. கூட்டத்துக்கு ஆட்கள் சேர்க்க வேண்டுமாக இருந்தால் உங்களுக்கு உணவு வழங்கப்படும், இராப்போஷணம் வழங்கப்படும், உங்களுக்குரிய உணவுகள் கொடுக்கப்படும் என்று அந்த பிரச்சாரங்களை முன்வைத்து ஏழை மக்களை அழைத்து தங்களுடைய கூட்டத்தில் அதிகமானவர் இருக்கின்றார்கள் என்று பொய்யான ஒரு ஆதரவினை மக்களுக்கு காட்டுகின்ற ஒரு நடவடிக்கை இப்பொழுது கணக்கச்சிதமாக இங்கு மாத்திரமல்ல, ஏறாவூர், ஓட்டமாவடி போன்கின்ற பிரதேசங்களிலும் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள்.
நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் அந்த மக்கள் சொல்லுகின்ற விடயம், எங்களை காட்டி எங்களுடைய ஏழ்மையை காட்டி கொண்டு வரப்படுகின்ற அந்த பணங்கள், அதனூடாக எங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பொருட்கள் எங்களுக்கு ஹலாலாகவே நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் வெற்றிலை சின்னத்துக்கு நாங்கள் அந்த சின்னத்தை நினைத்து கூட பார்க்க மாட்டோம் என்று மிக தெளிவாக தாய்மார்கள் உட்பட அனைவரும் எங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஊர் முழுக்க நாங்கள் போஸ்டர்களை அடித்து எங்களுக்கு ஆதரவு இருக்கின்றது என்று கல்குடாவிலிருந்து கல்முனை வரை உள்ள அத்தனை சுவர்களிலும் போஸ்டர்களை அடித்து எங்களுக்கு பலத்த ஆதரவு இருக்கின்றது என்று சொல்லுகின்ற ஒரு கேவலமான அரசியலை இந்த இருபத்தி ஐந்து வருடகால அரசியலுடைய முடிவு காலம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இருபத்தைந்து வருட காலத்துக்குள் தான் இந்த மக்களுடைய மனதிலே இடம் பிடித்திருந்தால் எந்த போஸ்டரும் அடிக்காமல் தான் சொல்லுகின்ற விடயத்தை மக்கள் தன் பின்னால் வந்து கேட்கின்றவர்களாக இருந்திருப்பார்கள். சோறு போட்டு உணவு கொடுத்து கூட்டம் கூட்ட வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. ஆக மொத்தத்தில் தன்னுடைய தோல்வியினை உணர்ந்து கொண்ட அந்த வெற்றிலை சின்னத்தில் போட்டியிடுகின்றவர் தான் தோற்று விடுவேன் என்பதற்காக குறைந்தபட்சம் ஓர் குறைந்த அளவிலான வாக்கினையாவது நான் பெற்று கௌரவமாக வெளியேற வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தில் இந்த மக்களை பிழையாக வழிநடத்தி பொருட்களை கொடுத்தும் சோறுகளை கொடுத்தும் இவ்வாறு செய்கின்ற அரசியலை எங்களது மக்கள் முட்டாள்தனமாக நம்பிக்கொண்டிருக்கவில்லை. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் பதினேழாம் தேதி என்பது இந்த ஊரினுடைய தலைமைத்துவம் மாற்றப்படுகின்ற ஒரு நல்லதோர் தலைமைக்கு அந்த அதிகாரங்கள் கைமாறப்படுகின்ற ஒரு தினமாக இருக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். தேசிய கொள்கைகளில் முஸ்லிம்களுடைய அரசியல் கொள்கை பலத்த ஓர் எதிர்பார்ப்புடன் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இதுவரை காலமும் முஸ்லிம்களுடைய கட்சிகளுக்குள் பல வகையான பிளவுகள் இருந்தும், கருத்து வேறுபாடுகள் இருந்தும், கருத்து முரண்பாடுகள் இருந்தும் இன்று முஸ்லிம் காங்கிரஸ் எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவருடைய தலைமையிலான என் எஃப் ஜி ஜியை தன்னுடன் இணைத்துக் கொண்டு நல்லதோர் கலாச்சாரத்தினை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற முன்னோக்கு சிந்தனையுடன் இந்த அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எமது சமூகம் இன்று எதிர்பார்க்கின்ற விடயத்தினை நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அரசியல் அதிகாரம் என்பது வெறுமனே அபிவிருத்திக்காக பயன்படுத்துகின்ற ஒன்றல்ல. அரசியல் அதிகாரம் என்பது அபிவிருத்தியை மாத்திரம் செய்கின்ற ஒன்றாக இருக்குமாக இருந்தால் மட்டக்களப்பு நகரில் எந்த ஒரு அபிவிருத்தியும் நடந்திருக்க சாத்தியமில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு நகருக்கு மாத்திரம் எழுநூத்தி இருபது மில்லியன் ரூபாய் எந்த விதமான அமைச்சருடைய சிபாரிசும் இல்லாமல் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக காத்தான்குடி, ஏறாவூர், கல்குடா என்கின்ற மூன்று பிரதேசங்களிலும் நானூத்தி இருபது மில்லியன், வெறும் நானூத்தி இருபது மில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அரசாங்கம் செலவு செய்கின்ற அபிவிருத்தி என்பது இவர்கள் கேட்டு பெற்றுக் கொண்டு வருகின்ற ஒன்றல்ல. அரசாங்கத்தினுடைய அந்த செயற்பாடு ஒரு நாட்டினை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்கின்ற, ஒரு ஊரினை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்கின்ற, ஒரு மாவட்டத்தினை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு திட்ட வரைவின் கீழ் அது செயற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காகவும் தங்களுக்குடைய வாக்கு பலத்தை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தாங்கள் மன்றாடி கூத்தாடி கொண்டு வருகின்ற அந்த பணங்களை கொண்டு தங்களது ஆதரவாளர் இருக்கின்ற அந்த இடங்களுக்கு அவர்களை செலவு செய்து அந்த ஆதரவை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற அபிவிருத்திகள் தான் இப்பொழுது காத்தான்குடி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அபிவிருத்தி என்ற போர்வையில் இந்த காத்தான்குடி அபிவிருத்தி செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் எல்லோரும் நாங்கள் பேசுகின்ற அன்றாடம் எங்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற அந்த குப்பை பிரச்சனைக்கு இதுவரை எந்த தீர்வும் கொடுக்கப்படவில்லை. ஒட்டுமொத்த இருபத்தி ஐந்து வருட கால அந்த அரசியலில் கேவலம் ஒரு குப்பை கொட்டுகின்ற விடயத்துக்கு கூட ஒரு தீர்வு கொடுக்கப்படாத ஒரு அரசியல் கலாச்சாரம் தான் இங்கு இருந்திருக்கின்ற என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மாடுகளை அறுக்கின்ற தொழுவம் அதற்கு கூட இதுவரையில் எந்த விதமான நிரந்தர தீர்வும் கொடுக்கப்படவில்லை. எங்களுடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை விடயத்தில் அபிவிருத்தி காணாமல் மக்களை ஏமாற்றுகின்ற, பகட்டாக செய்கின்ற, அங்கு மா கற்களை படிப்பதும் இங்கு பெயிண்டுகளை பூசுவதும் அங்கு லைட்களை போடுவதும் என்கின்ற இவ்வாறான எங்களுடைய பாமர மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசியல் இன்ஷா அல்லாஹ் இந்த ஊரில் இன்னும் செல்லுபடியாகாது என்பதை அவர் உணர்ந்ததன் விளைவுதான் இன்று தன்னுடைய கூட்டத்திற்கு உணவு கொடுத்து ஆட்கள் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆக இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலம் என்பது இந்த ஊருடைய அந்த அபிவிருத்தி என்பது மிக தெளிவாக திட்டமிடப்பட்டு மக்களுடைய அபிப்பிராயங்கள் பெறப்பட்டு மக்கள் எதை முன்னுரிமைப்படுத்துகின்றார்களோ அதற்குரிய அந்த முன்னுரிமையின் அடிப்படையில் தான் எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் பதினேழாம் தேதி என்பது உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு இறுதி சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தெளிவாக பயன்படுத்த வேண்டும். நாங்கள் பெற்றுக்கொண்ட எங்களுடைய உயிர்களை பணயம் வைத்து பெற்றுக்கொண்ட அந்த நல்லாட்சி, அதிமேதகு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவருடைய தலைமையிலான அந்த நல்லாட்சியை நாங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் அதற்கு முற்று முழுதாக ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பாராளுமன்றத்தை உருவாக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அவ்வாறான தேவைப்பாடு நிச்சயமாக யூஎன்பியினுடைய அதை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையிலான அந்த கூட்டமைப்பினால் தான் நிச்சயமாக முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் கடந்த ஆட்சி மாற்றத்தின் பொழுது பாராளுமன்றம் எவ்வாறு தள்ளாடி கொண்டிருந்தது, எவ்வாறு பலவீனமுற்றிருந்தது என்பதை நாங்கள் சொல்லி நீங்கள் கேட்க வேண்டிய தேவையில்லை. அதே பாராளுமன்ற தேர்தலில் இன்று போட்டியிடுகின்றவர்கள் அதே பாராளுமன்றத்தில் இருந்தவர்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமானவர்கள் அந்த யூபிஎஃப் என்கின்ற ஐக்கிய தேசிய முன்னணியில் தான் இப்பொழுது போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலத்தில் தீர்மானிக்கின்ற சக்தியாக இந்த முஸ்லிம் காங்கிரஸ் இருக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் மரச்சின்னத்துக்கும் எங்களுடைய பிரதித்துவத்தை பாதுகாக்குவதற்காக நீங்கள் ஒற்றுமைப்பட்டு இதில் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் நீங்கள் எங்களுடைய பிரதித்துவத்தை பாதுகாப்பதற்காக எங்களுடைய இலக்கங்களான என்னுடைய இலக்கம் விருப்ப இலக்கமான ஐந்திற்கும் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவருடைய இலக்கம் இரண்டிற்கும் நீங்கள் வாக்களிப்பதனூடாக ஒட்டுமொத்தமாக நாங்கள் எல்லாரும் எங்களுடைய வாக்குகளை பகிர்ந்தளிப்பதனூடாக இறைவன் நாடியதன் பிரகாரம் எவரை இறைவன் ஆட்சி அதிகாரத்தில் வைக்க ஆசைப்படுகின்றானோ, ஏனென்றால் ஆட்சி அதிகாரம் என்பது இறைவன் கொடுக்கின்றான் என்பதை மிக தெளிவாக இறைவன் குர்ஆனில் சொல்லி இருக்கின்ற அதற்கு அமைய அவன் தெரிவு செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அதற்குரிய அந்த வழிவகைகளை நாங்கள் செய்ய வேண்டும் என கேட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு ஆக்கப்பூர்வமான உரையை ஆற்றிச் சென்ற மாகாண சபை உறுப்பினர் பொறியியலாளர் shibly farook அவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நாம் பேச அழைப்பது நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் தேசிய அமைப்பாளர் அசை எம்பிஎம் பிரதோஷ் நலிமி அவர்களை இங்கு பேசுமாறு வேண்டுகிறேன்.
எடுங்க, பெக் பண்ணுங்களேன், சேர் வெளிக்கிடக்கூடாது.
أعوذ بالله من الشيطان الرجيم.